ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஜயான் குட்டியை ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணிட்டு வெளியில தான் போயிருந்தோம். நம்ம வீட்டு ஹால்லேயே ஒரு வாஷ் பேஷன் இருக்குது. அதுக்கு வந்து மிரர் செலக்ட் பண்ணுறதுக்காக தான் போயிருந்தோம். மிரர் அண்டு ஜயான் குட்டிக்கு வந்து ஒரு குட்டி ஷவர் வாங்கியிருந்தோம். நல்ல வெயில், வெயில பார்த்தாலே பயமாக தான் இருக்குது, வெளியில் போகணுமா அப்படின்னு. எல்லாமே இப்போலாம் ஆன்லைன்லேயே வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிடுறது. இதுக்காகவே அந்த லைட்டிங் மிரர் தான் செலக்ட் பண்ணியிருந்தோம். அதிலே நம்ம நேம் கூட போட்டு வாங்கலாம். பட் நாங்கள் நேம் வேணாம்னு டிசைட் பண்ணியிருந்தோம். அன்னைக்கு பைக்கில் போயிருந்தனால ரெண்டையுமே எடுத்துகிட்டு வர முடியல. ஷவர் மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். என்ன வெயிலுப்பா! அப்படியே வீட்டுக்கு போனால் எப்படி? பக்கத்துலேயே ஐஸ்வர்யா பேக்கரி இருக்கும். அங்கே ஜிகர்தண்டா, லெசி எல்லாமே குடிச்சிட்டு தான் வீட்டுக்கு போயிருந்தோம். இது வந்து நெக்ஸ்ட் டே. இதான் அந்த ஷவர் 400 சம்திங் நினைக்கிறேன். ஜயான் குட்டிக்காக தான் வாங்கியிருந்தேன், அவன் குளிக்கிறதுக்காக மட்டும்தான். ஃபைனலாக அந்த வால் கிளாக்மே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஷவர் ட்ரில் பண்ண கையோடய வால் கிளாக்மே ட்ரில் பண்ணி மாட்டிட்டோம். லாஸ்ட் மினி விளாக்லேயே சொல்லியிருப்பேன், செட் பண்ணதுக்கு அப்புறமா ஷேர் பண்ணுறேன் அப்படிங்கிறத. வால் கிளாக் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இந்த வால் கிளாக் ஃபுல்லாகவே மெட்டல் தான். சென்டரில் கூட மிரர் இல்லைன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி மெட்டல்லையே கீ ஹோல்டருமே மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். அதை வந்து ஸ்டிக்கர் வச்சு தான் பேஸ்ட் பண்ணியிருந்தோம். மெயின் டோர் பக்கத்துலேயே key holder and wall clock ரெண்டுமே சிமிலராக பார்க்க க்யூட்டாக இருந்தது.